ஹிந்து முன்னணி முருக பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுகின்றது. திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு வருடங்களாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. 96 அந்த ஆண்டுல நீதிமன்றம் மேல தீபம் ஏற்ற வேண்டும் என்று அறநிலையத்துறைக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆண்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஹிந்து முன்னணி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜோதிக்கு முதல் நாள் ஆர்ப்பாட்டம் நடக்கும். இந்த வருஷம் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இப்போ ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு இப்போ நிலுவையில் இருக்கின்றது. ஒரு நாள்ல தீர்ப்பு வந்துடும் அப்படி சொல்றதுனால இந்த ஆண்டானது அந்த ஆர்ப்பாட்டம் இருக்காது. அதுக்காக கூட்டு வழிபாடு எல்லா பகுதியிலுமே பண்ண சொல்லி இந்து முன்னணி இந்து பக்தர்களுக்கு, முருக பக்தர்களுக்கு கோரிக்கை விடுகின்றது. வருகின்ற 30ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதுமே ஒன்றிய வாரியாக, மாவட்ட வாரியாக வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும். கோர்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல தீபம் ஏற்றுவதற்கு உடனடியாக அந்த அரசாங்கமும் அறநிலையத்துறையும் கோர வேண்டும் என்று வருகின்ற 30ஆம் தேதி எல்லா பகுதிகளிலுமே கூட்டு வழிபாடு நடத்த வேண்டும் என்று ஹிந்து முன்னணி முருக பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுகின்றது.
இந்து முன்னணி இந்துக்களின் கேடயம், இந்துக்களின் போர்வாள். ஓட்டுக்கு வால் குழைக்கும் கூட்டமல்ல, தோன்றி மறையும் பனிமூட்டமல்ல, பாரத தேவியின் இதய சீற்றம், தர்ம சக்கரத்தின் சுழற்சி, பாரதத்தின் எழுச்சி, இந்துக்களின் இதய கீதம் இந்து முன்னணிதானே.
இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? அதை எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல நாக்கு இனிக்குதே கற்கண்டா. இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? பிள்ளையாருக்கு செருப்பு மாலை போட்ட ஊருல பக்தி வளர்த்தது பண்பு வளர்த்தது பிள்ளையார் பேரில. ஓடாத தேர ஓட வச்சது திருவாரூர்ல. தாய் மத பெருமை ஓங்கி உரைத்தது தமிழர் காதுல.
மதம் மாற்றி வம்பு வழக்கு செஞ்ச ஊருல மார்பு நிமித்தி தீங்கு தடுத்தது நேருக்கு நேருல. தேச பக்தியும் தெய்வ பக்தியும் தந்த முன்னணி, எழுச்சி கொண்ட இளைய சக்திதான் இந்து முன்னணி. எழுச்சி கொண்ட இளைய சக்திதான் இந்து முன்னணி. இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? இந்து முன்னணி செஞ்ச சாதனை ஒன்னா ரெண்டா? சாமி இல்லாத கோவிலில் எல்லாம் சாமி வச்சது. தாய் மதம் திரும்பி வந்தவர்களை ஆதரிச்சது. நாத்திகர் வாயை கேள்விகள் கேட்டு மூட வச்சது. நல்ல மரபுகள் மண்ணில் வாழ்ந்திட விதவிதச்சது. வீர துறவி விவேகானந்தர் கண்ட கனவிது. வெடித்து கிளம்பும் சிங்க கூட்டம் சேர்ந்த படையிது. இந்து மக்களின் இதய கீதம் தான் இந்து முன்னணி. ஏழு கடலையும் குடித்து துப்புமே எங்கள் முன்னணி. ஏழு கடலையும் குடித்து துப்புமே எங்கள் முன்னணி.